இயற்கையின் நியதிகள் விசித்திரமானவை. காக்கும் தெய்வங்கள் கருணையற்று இருப்பதும் நமது விரலே கண்ணைக் குத்துவதும் வாழ்வின் புதிர்கள். வைகலானின் மகன்கள் இறந்த தகவல்களைக் கேட்டதும் இடி விழுந்தது போன்று பறம்பினர் அதிர்ந்தனர். பாரி அசைவற்று நிற்க முடியன் கலங்கிப் போனான். என்ன, எப்படியாயிற்று என்று வாரியன் பதற்றமடைய, அடர்காடுகளில் ஆட்கொல்லி மரத்தின் அருகில் மூவரின் உடல்களும் கிடைத்ததாம். வேறு எவரையும் நெருங்க விடாமல் வைகலான் தடுத்திருக்கிறார். ஆட்கொல்லி மரமென்று அதன் பின்னரே கண்டறிந்திருக்கிறார் என்று கூறும்போதே காடைக்குடியினனின் கண்களில் நீர் வடிந்தது. ஆட்கொல்லி மரம் என்பது காற்றில் சுனைகளை சொரியும் தன்மையுடையது. அதன் பழங்கள் நச்சுத்தன்மை உடையது. சுனைகள் மூச்சில் கலந்தால் இறப்பு நிச்சயம். அதன் அருகில் விலங்குகளோ பறவைகளோ செல்லாது. பறம்பில் ஆட்கொல்லி மரமா? அழிவு சக்தி பறம்பிலா என்று அதிர்ந்தனர் அனைவரும். அனைவரின் கண்களிலும் நீர் ஊற்றெடுக்க தொலைவில் வீரர்களின் விசும்பல்கள் கேட்கத் துவங்கியது. இயற்கையை காக்கும் காவலனின் மகன்களை இயற்கையே கொன்றொழித்ததை எவராலும் பொறுக்க முடியாமல் தவிக்க பாரி கண்களை துடைத்து உணர்வுகளை கட்டுப்படுத்த முயன்றான். வாரியன் நிலை குலைந்து கீழே அமர்ந்து கொண்டார். பறம்பினர் அனைவரையும் உணர்வுகள் அலைக்கழிக்க இடிந்து போய் நின்றனர். பறம்பினர் அனைவருக்கும் பறம்பறிய கற்றுத்தந்த தகப்பன் வைகலான். அனைவரது வாழ்விலும் முக்கிய பங்கு வகிப்பவர். ஒவ்வொருவரையும் பெயர் சொல்லி அழைக்கும் அளவு தெரிந்தவர். அன்பில் தெளிந்தவர். பறம்பின் ஆசான். காட்டின் தலைமகனுக்கு நேர்ந்த இழப்பு ஒவ்வொரு பறம்பினனுக்கும் ஏற்பட்ட இழப்பாக இருந்தது. அனைவரும் தடுமாறி நிற்கையில் வீரனொருவன் ஓடி வந்து சேரப்படை புறப்பட ஆயத்தமாவதை கூற பாரி துயரத்தின் ஆழத்திலிருந்து தன்னை மீட்டெடுத்தான். உணர்வுகள் அலைக்கழித்தாலும் பறம்பினர் கடமையில் தவறுவதில்லை. சோகம் காத்திருக்கலாம், போர் காத்திருக்காது. புறப்படுங்கள் என்று கூறிய பாரி இறுகிய மனதுடன் முன்னேற ஒளியனும் பறம்பு வீரர்களும் பின்தொடர்ந்தனர். உள்ளம் குமுற வாரியனும் முடியனும் கருமலையை நோக்கி நடக்கத் துவங்கினர். சூழ்கொண்ட ஊழ் முன் சென்றது. செம்மலையின் வலப்புறக் காடுகளை சென்றடைந்த பாரி மரங்களினூடே பார்க்க சேரப்படை சமவெளியில் முன்னேறி வருவது தெரிந்தது. படையின் வலப்புறம் குதிரைப்படை வர கேடயமேந்திய வீரர்களும் விற்படையினரும் முன்னால் வருவதைக் கண்டான். படையின் அமைப்பினை கூர்ந்து கவனிக்கையில் வலப்புறக் காடுகளிலிருந்து பறவைகள் கலைந்து பறப்பதைக் கண்டான். குதிரைப்படைக்கு காவலாக சேர வீரர்கள் காடுகளினூடே மறைந்து வருகின்றனர். பறம்பிற்கான பொறி.